ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். என்னங்க என்ன இந்த மார்க்கெட்டு, நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டு ஏதாவது ஒரு சைடு இன்கம்மு ஒரு பேசிவ் இன்கம் பண்ணிக்கலாம், ஃப்யூச்சருக்கு ஒரு நல்ல அசட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இது வந்து நம்மளை சத்தாய்க்குது. மார்க்கெட்டு ஒரு மாதம் மேலேயே அப்படியே நிற்கிது, ஒன்றும் மூமெண்ட் கிடையாது. மேலே போகிறது இல்லை, கொஞ்சம் கீழே தான் வருது தவிர்த்து மேலே போக மாட்டேங்குது. ஏன் இப்படி பண்ணுது என்னான்னு யாருக்குமே புரியல. பிட்காயின் பார்த்தீங்கன்னா தற்சமயம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று கொஞ்சம் அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூறு டாலர் வரைக்கும் போச்சு. திருப்பியும் அறுபத்தி மூணாயிரம் டாலர்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் மேலே போனோம். இந்த மாதம் ஜூன் மாதம் போச்சு, ஒன்றுமே இல்லாமல் போச்சு, விட்டுடுங்க. ஜூலை மாதத்துலாவது ஏதாவது நல்ல பம்ப் இருக்குமா என்ன, பம்ப் இருக்குமா டம்ப் இருக்குமா என்னன்றது புரிய மாட்டேங்குது. ஆனால் என்ன பண்ணுறது வேறு, இப்போ நமக்கு வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டால் ஏதோ நாலு காசு சம்பாதிச்சிக்கலாம் ஃப்யூச்சருக்கு. இப்போ இருக்கிற யூத்துக்கு வந்து ஃப்யூச்சரில் அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல எசட் ஒன்று இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் நம்மெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மார்க்கெட் என்னடான்னா பார்த்தாக்கா ஒன்றுமே மூமெண்ட் இல்லாமல் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது எதனால் அது மாதிரி பண்ணுது என்னான்னு ஒன்றுமே புரியல. இந்த மாதம் பம்ப் இருக்குமா டம்ப் இருக்குமான்றது புரிய மாட்டேங்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறது. இப்போது நம்ம வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலான்னா தங்கம் கூட மலை ஏறி இருக்குது. நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணலான்னா நிலமும் அதிகம் விலை தான் இருக்குது. வேறு எதில் தான் பணம் போட்டு ஏதாவது நமக்கு ஒரு இன்கம்மும் இல்லை, ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு நல்ல ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பணம் கிடைக்கணும் அப்படின்ற ஆசையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே வழி இல்லை. இந்த கிரிப்டோ கரன்சியில் தான் பண்ணிக்கணும். ஏதாவது ஃப்யூச்சரில் நல்லா ஏறினா நமக்கு நல்ல காசு கிடைக்கும், நம்ம பசங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஒரு சேமிப்பு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் தான், நல்ல ஆசையில் தான் நிறைய பேர் நம்மெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மார்க்கெட் வந்து என்னடான்னா நம்மளை சத்தாய்க்குது, கொஞ்சம் நின்று போய் இருக்குது. மார்ச்சில் ஹால்விங் நடந்தது, பிட்காயின் ஹால்விங்கு மார்ச்சில் ஹால்விங் ஆச்சு. மார்ச்சில் ஹால்விங் ஆனப்புறம் கொஞ்சம் இறங்கும்னாங்க. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டவுனாகவே இருக்கும் அப்படின்றாங்க.
போகணும், மேலே போகணும், மார்க்கெட் மேலே போகணும். மேலே போனால் தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், எல்லாருக்கும் நல்லா இருக்கும். ஏன் சப்ஸ்கிரைபர்ஸு என் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை தான் எனக்கு. என்ன பண்ணாலும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. மார்க்கெட் எதுக்கு இந்த மாதிரி நிற்குது பா பார்த்தா புரிய மாட்டேங்குது. பார்க்கலாம் எத்தனை நாள் தான் இப்படி இருக்கும். டெஃபினட்டாக நல்லா டேர்ன் எடுத்துக்கும். ஏன்னா எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்கிறது பிட்காயின் ஒன் லேக் டாலர்ஸுக்கு போகும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததுன்னா பிட்காயின் ஒன் லேக் டாலர்ஸுக்கு போச்சுன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கண்டிப்பாக ஆல்ட் காயின்ஸு மெமி காயின்ஸ் எல்லாமே நல்லா பயங்கர விலை ஏறும். இப்போ பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவ் ப்ரைஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணிக்கிற ப்ரைஸ் இருக்குது. இப்போ இருக்கிற விலை ஆல்ட் காயின்ஸ் ஆகுது, மெமி காயின்ஸ் ஆகுது, எல்லா காயின்ஸும் நல்ல பையிங் ப்ரைஸில் இருக்குது. இப்போது சேவிங்ப்பு பண்ணிக்கிறதுக்கு, சேவிங்ஸ் பண்ணிக்கிறதுக்கு எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஆட்டம் பண்ணிக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. எவ்ரி மந்த் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தாக்கா கண்டிப்பாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வ வருஷத்தில் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தாறு இருபத்தேழில் ஒரு நல்ல அமௌண்ட் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் ரிட்டையர்மெண்ட் டைமுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வரும் கைக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்லதான். இப்போ வந்து நம்ம இந்தியன் பார்லிமெண்ட் செஷன்ஸ் நடக்குது, பட்ஜெட் கூட வரப்போகுது. பட்ஜெட்டில் அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்ம கிரிப்டோ கரன்சியை கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பில்லு பாஸ் பண்ணிட்டாங்கன்னா பார்லிமெண்ட்டில் நல்லாயிருக்கும். டேக்ஸ் கூட கொஞ்சம் குறைச்சாங்கன்னா நம்ம ட்ரேடிங் பண்ணிக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். பட் அவங்க டேக்ஸ் கொஞ்சம் அதிகம்தான், தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ்ன்றது ரொம்ப அதிகம். என்ன அவர் ஆர்பிஐ கவர்னர் அடம் பிடிச்சிருக்காரு, அவருக்கு என்னமோ வெறுப்பாக இருக்கான் கிரிப்டோ கரன்சியை பார்த்தா. இப்போது நமக்கு shiba coin பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு ஒன்றரை மாதம் முன்னால் ரெண்டு மாதம் முன்னால் ஒரு நல்ல மூமெண்ட், ஒரு பம்ப் வந்தது. பம்ப் வந்து காயின் டிசிஎக்ஸில் மூவாயிரத்தி எட்நூறு சீரியல் வரைக்கும் போச்சு. அதோடு நின்று போச்சு ஐஎன்ஆரில். திருப்பி அங்கேருந்து கீழே வந்தது. ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு சீரியல் வந்துக்கிட்டு அங்கே கொஞ்ச நாள் நின்றுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் சீரியல் கிட்ட வந்தது. இப்போ ஆயிரத்தி ஐநூறு சீரியல் கிட்ட ரன் ஆகிட்டு இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றம்பது சீரியல் கிட்ட ரன் ஆகிட்டு இருக்குது.
எதுவும் புரிய மாட்டேங்குது. மேலே போகுமா கீழே வருமா? கண்டிப்பாக மேலே தான் போகணும். ஏன்னா பேர்னிங் ரேட் நல்லா இருக்குது. நேற்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேர்ன் கூட பார்த்தீங்கன்னா nine hundred million coins burn பண்ணியிருக்காங்க. அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ், நல்ல பாசிட்டிவ் நியூஸு. நல்ல பேர்னிங் மாத்திரம் நல்லா நடக்குது. அவங்க கூட வெரைட்டி வெரைட்டியாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. புது புது நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது கொண்டு வராங்க, ட்ரை பண்ணுறாங்க டெவலப் பண்ணுறதுக்கு. அவங்க கம்யூனிட்டி, ஷிபா இனு கம்யூனிட்டி அப்ரிஷியேட் பண்ணணும் டெஃபினட்டாக. அவங்க வந்து நல்லா பிளான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக மேலே போகணும். இது Shiba inu coin. இப்போது பிட்காயினுக்கு வந்தாக்கா பிட்காயினில் ஒரு இம்பார்ட்டன்ட் சமாச்சாரம் என்னன்னா, பிட்காயினுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரேக் பண்ண வேண்டியது அறுபத்தி நாலாயிரம் டாலர் பிரேக் பண்ணி மேலே போய் அறுபத்தேழாயிரம் டாலர் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா தான் எழுபதாயிரம் எழுபத்தோராயிரத்து வரைக்கும் போகும். இது எப்போ போகும்? இந்த மாதம் ஜூலை மாதத்தில் நான் எதிர்பார்க்கறது ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. ஏன்னா திருப்பியும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வரும், அந்த பிரச்சனை வேறு இருக்குது. Fed Federal Reserve Bank, U S A Federal Reserve Bank interest rates பற்றி சொல்லுவாங்க, அது ஒன்று வரும், அது ஒன்று பார்க்கணும். இதெல்லாம் இருக்குது. அப்புறம் எத்தீரியம், எத்தீரியமில் ஒரு நியூஸ் இருக்குது. அது என்னன்னா, எத்தீரியம் ஸ்பாட் இடிஎஃப் வந்து நம்ம இந்த மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு லான்ச் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. முதல்ல லிஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ போஸ்ட்போன் பண்ணி ஜூலை எட்டாம் தேதிக்கு லான்ச் ஆகும் அப்படின்றாங்க. அது லான்ச் ஆனால் அது ஒரு அருமையான நியூஸு. கண்டிப்பாக எத்தீரியம் வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஏன்னா மூணு லட்சத்து பத்தாயிரம் மூணு லட்சம் ரூபாயில் இருக்குது. கண்டிப்பாக அது லிஸ்ட் ஆச்சுன்னா இந்த வருஷம் கடைசியாக அடுத்த வருஷம் நாலு லட்சம் ரூபாய் கிட்ட போகும். அருமையாக இருக்குது. அது ஒன்று பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு நியூஸ் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. சில இம்பார்ட்டன்ட் காயின்ஸ் இருக்குது. அது சொல்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு நியூஸ் ஒன்று என்னன்னா, நம்ம ஏடிஎம் மிஷன்ஸ் வந்த மாதிரி நம்ம கிரிப்டோ கரன்சி கூட ஏடிஎம் மிஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஏடிஎம் மிஷன்ஸில் ஏடிஎம் மிஷன்ஸில் நம்ம கிரிப்டோ கரன்சியை வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம். இது அந்த பர்பஸ் என்னன்னா பிட்காயின், எத்தீரியம் வாங்கிக்கலாம், விற்கலாம். இப்போது சில இம்பார்ட்டண்ட் காயின்ஸ் பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் என்னன்னா, சொலானா ஒன்று பார்த்துக்கோங்க. சொலானா ஏதாவது குறைஞ்சி ஒரு தேர்ட்டீன் தௌசண்டில் ப்ரெ ப்ரெசன்ட் தேர்ட்டீன் தௌசண்டில் இருக்குது. கொஞ்சம் கீழே வந்து ஏதாவது பதின பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு பொசிஷன் எடுத்துக்கலாம். அது ஒரு நல்லா இருக்குது. அப்புறம் காலா காயின், காலா காயின் ரெண்டா ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா ஐம்பது பைசாவில் இருக்குது. கண்டிப்பாக அது ஒன்று பார்த்துக்கலாம். அப்புறம் பி கட், பி கட்டுன்னு ஒரு காயின் இருக்குது. அது வந்து சமீபத்தில் ஒரு இருபது நாள் முன்னால் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போன காயின் தற்சமயம் நாலு ரூபா இருபது பைசா இருபத்தஞ்சி பைசா கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அது ஒன்று பார்த்துக்கோங்க. நீங்களும் ரீசர்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. அது ஏஐ சம்மந்தப்பட்ட காயினு. அப்புறம் ஃபெட்டிக் ஃபெட்டிக் காயின், ஃபெட்டிக் ஏஐ காயின் அது ஒன்று பார்த்துக்கோங்க. அது ஒன்று ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. அப்புறம் ஃபேந்தம், ஃபேந்தம் ஒன்று பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டு ரூபா கிட்ட இருக்குது. அது ஏதாவது கொஞ்சம் ஐம்பது ரூபா கீழே நாற்பத்தொம்போது ரூபா அப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நல்ல ஃப்யூச்சரில் நல்ல விலை ஏறும், நல்ல விலைக்கு போகும். அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆர்பிட்ரம் ஏஆர்பி, ஏஆர்பி வந்து தற்சமயம் எழுபத்தி ரெண்டு ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏதாவது கொஞ்சம் கீழே வந்ததுன்னா அது கூட பொசிஷன் எடுத்துக்கலாம். இதெல்லாமே கூட நல்ல அட்ராக்டிவ் ப்ரைஸில் இருக்குது. மேட்டிக்கு, அப்புறம் ஆடா, இதெல்லாம் வந்து நல்ல பையிங் ப்ரைஸில் இருக்குது. பாலிகான் மேட்டிக்கு, அப்புறம் பால்கா டாட்டு, இதெல்லாம் நல்ல காயின்ஸ், அருமையான காயின்ஸு. இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் இந்த காயின்ஸ் எல்லாமே, பார்த்துக்கோங்க. அப்புறம் மெமி காயின்ஸில் நம்ம shiba coin பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கிற ப்ரைஸில் கண்டிப்பாக எக்யூமுலேட் பண்ணிக்கலாம். லோ ப்ரைஸில் தான் இருக்குது. கண்டிப்பாக எக்யூமுலேட் பண்ணி ஹோல்ட் பண்ணலாம். அடுத்தது பெப்பி, பெப்பி காயின் ஒன்று பாருங்கள். அது கூட கொஞ்சம் மேலே ஏறி இப்போ கீழே வந்துடுச்சு. கீழே வந்து கீழே தான் நிற்கிது, அங்கேயே நிற்குது, ஒன்றும் மூமெண்ட் இல்லாமல் நிற்குது. ஏதாவது கொஞ்சம் டிப்ஸ் வந்ததுன்னா பாருங்கள், அது கூட கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க சைடு பை சைடு. அது கூட நல்லா இருக்குது. இந்த மெமி காயின்ஸு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.